ரீசெண்டா ஒரு கல்ச்சர் பில்ட் ஆயிருக்கு. என் கணவர் ரொம்ப அதிகமா பார்ட்டி பண்றாரு.
உங்களுக்கு தெரியாது தம்பி, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்?
கெட் டுகெதர் அப்படி இப்படின்னு போயிடுறாரு, அவங்களோட இருக்கிறாரு.
மாப்பு மாம்சு
அதிகமான பார்ட்டிஸ் நடக்குது அப்படின்னு வீக்கெண்ட் பார்ட்டி. அந்த பார்ட்டியில போய் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி திட்டுறது.
கல்யாணம்ன்றது பப்ளிக் கக்கூசு மாதிரி, வெளியே இருக்கிறவனுக்கு எப்படா உள்ள போகும் தோணும்.
பொண்டாட்டியை பத்தி பேச முடியாத அங்க போய் புலம்புறது.
லேட்டா போனா பொண்டாட்டி கோச்சிக்கு போச்சு,
இல்லாட்டி தேவையில்லாம சண்டை போடுவான் மச்சி.
செயின் ட்ரிங்கரா மாத்திருமோங்கிற பயம் இருக்கும்.
நம்ம மனைவி விட்டு தனியா வந்துட்டோம்னு சந்தோஷம் வந்துடும்.
பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சா, பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சா.
எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுக்குள்ள போவாங்க.
பீடி சிகரெட்டு இல்லைங்க, கஞ்சா அடிப்பியா இல்லைங்களே, கள்ளு சாராயம் இல்லைங்களே, காந்தி விஸ்கி இல்லைங்க, பொம்பளை கம்பளை
என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்க்கு வந்துருவாங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு கேங்ஸ்டர்னா
தெரிஞ்சாலுமே அதை செய்யறதுக்கு துணிவா இருப்பாங்க.
ஏய், கஞ்சியே இல்லையா எங்களுக்கு? யார்கிட்ட பேசுற?
பார்ட்டில பார்ட்டிசிபென்ட் ஸ்கூல்ல ஏதாவது ப்ராப்ளம் வரலாம்.
உட்கார வச்சு ஊத்தி கொடுத்ததுக்கும் வேலை காட்டிட்டியேடா.
போடா, உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு.
செலவு அதிகமா பண்ணிடுவாங்களோ மணி.
ரெண்டு கிளாஸ், ரெண்டு வாட்டர் பாக்கெட்டு, ரெண்டு தண்ணி பாக்கெட்டு, ரெண்டு கடலப்பருப்பு பாக்கெட்டு, ரெண்டு ஊறுகாய் பாக்கெட்டு.
பார்ட்டியில வந்து நாங்க போ போறதே ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்றதுக்கு அதுக்கு தான் சார்.
உங்க பொண்டாட்டி ஃப்ரெண்டு கூட்டு ஒன்னாளா இல்ல உங்க ஃப்ரெண்டு பொண்டாட்டி கூட்டு ஒன்னாரா?
யாரு யார கூட்டு போறாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லண்ணே. என் பொண்டாட்டி கிட்ட மாட்டிட்டு என் ஃப்ரெண்டு என்ன பாடு போறானோ.
ஃபேமிலியில என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை, எல்லாம் நார்மலா பேசுவோம்.
வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல சார், அதான் இப்படி ரோட்ல ஆடிட்டு இருக்கிறோம்.
அதனால தான் நானே நைட் டியூட்டி வாங்கி பாத்துனுக்குறேன்.
பார்ட்டி வந்தோடனே ஒரு வைப் ஆகி நம்மளும் ஹியூமன் தான்.
Hola gente, mueve tu cuerpo.
ஃபன்னா பேசிட்டு இருப்போம். ஆனா ரொம்ப பொருளெல்லாம் பேச மாட்டோம்.
அவகிட்ட பேச சொல்லி எங்க அம்மா ஒரே டார்ச்சர்.
உனக்கு தான் பொண்ணுங்கிட்ட பேசுறதுன்னா பொறிகளை சாப்பிடுற மாதிரி ஆச்சு. அப்புறம்
ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி.
ரிபப்ளிக் டே தான் சுதந்திர தினம் உங்க ஊர்ல.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்ல.
அதுக்கப்புறம் ஸ்லோவா டான்ஸ் இருக்கும் சார்.
பிசினஸ்ல என்னெல்லாம் பிரச்சனை இருந்தது அதை பத்திலாம் பேசுவோம்.
வேலை விஷயமா தானே கூப்பிட்டீங்க?
வேலை விஷயம் தான், உட்காரு. முதல்ல ரெண்டு ரவுண்ட போடு, அப்புறம் பேசலாம்.
ஐயோ சார் வேண்டாம் சார்.
வந்து அந்த ட்ரிங்க்ஸ், டான்ஸ்.
பத்து பேரை பத்தி பேசுறது தான்.
கேள, நீ கேள. ஏ முருகன், நீ கேள. ஏய் நீ கேள.
பார்ட்டி பண்றதே வந்து ஜாலியா இருக்கிறது.
மச்சி உனக்கெல்லாம் இதுடா
மச்சான், அது ஈரடா. சுகர் வந்து செத்து போனா உன் தாத்தா அவன் தான் ஈயா வந்து கலாய்க்கிறான்.
பாஸ்ட்டை பத்தி பேசுவோம் சார், ஸ்கூல் லைஃப்பை பத்தி பேசுவோம்.
நீ எல்லாம் இந்த பீரை ஸ்கூலுக்கு போகும்போது வாட்டர் பேக்ல ஊத்தி போய் குடிச்ச வேண்டாம்.
ஏதாவது ஒரு போய் சொல்லிட்டு தான் சார்.
இது என்னுடைய ஆபீசரு ஏதோ சின்ன வேலையா போயிட்டு உடனே ஓடி வந்துட்டாச்செல்லாம்.
அப்படி ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க.
ஆய் செல்லக்குட்டி.
அப்ப தெரிஞ்சிடும் சார் நம்ம எதுக்கோ அடி போடுறாங்க.
மல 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 மல.
ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்ட்டா பேசுவாங்க.
யார்கிட்ட பேசுற? இந்த பார், எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா?
ரெண்டு கூட இருந்தா கண்டிப்பா அங்க இருக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவருக்கு வந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்தா ரிலாக்ஸா இருக்கும்.
ரெண்டு பெக்கு போடுறியா?
இங்க ரேட் அதிகம், பாண்டிச்சேரி போலாம்.
சரி சரி.
ஆனா என்ன காரணம் சொன்னாலும் கண்டுபிடிச்சிடறாங்க.
நீங்க கஷ்டப்பட்டு வாயில ஜாங்கிரி சுடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிக்கிற தமிழுங்க கில்லாடி கீரை வடையாச்சே.
பார்ட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா இவங்க முகம் எப்படி இருக்கும்?
பேங்க்ல கூட எனக்கு அக்கவுண்ட்ல வச்சு
அருவருப்பா இருக்கும்.
வாயில விஷத்தை கொடுத்து கொன்னுடுவா.
இப்படி பாப்பாங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்போ ஓகேவா அப்படின்பாங்க.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது.
தோசை போடு சொல்றதுக்கு தோசை போடு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு மறக்க முடியல.
சோ அந்த வேர்ட்லயே தெரிஞ்சிடும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
உளறேன்னு நினைக்கிறியா?
இந்த பொட்டலத்தை புடிச்சு பார்த்தா அல்வா இருக்குங்க, திருநெல்வேலியை காணோம்.
ஆனா அவங்க உளறிட்டு தான் இருப்பாங்க.
சும்மா கலரா இருக்குன்ற ஆணவத்துல கருத்தெல்லாம் பேசக்கூடாது.
அன்னைக்கு மட்டும் சாப்பிடும் போதே தூங்கிடுவாங்க.
அடேங்கப்பா, இது சங்கீத கொட்டாவிடா சாமி.
கொஞ்சம் சின்ன குழந்தை பண்ற மாதிரி இருக்கும்.
டெய்லி ஹேபிட் ஆயிடுமோ?
இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது. சரிங்க டாக்டர். ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
நமக்குன்னு ஒரு கண்ட்ரோல் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி இல்ல சார், ஃபாஸ்டா போறது. கால் பண்ணோம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க. எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்துட்டு டென்ஷன் ஆகும்.
அப்ப நைட்டு ஃபுல்லா நான் தூங்காம இருப்பேன்.
ஒரு நைட் வாட்ச்மேனை கட்டிக்கிட்டு இருந்தாலாவது ராத்திரியில வேலைக்கு போயிட்டு பகல்லையாவது இருந்து தொலைச்சிருக்கோம். இது பகல்லையும் கிளம்பிடுது, இதான் ராத்திரிலயும் கிளம்பிடுது.
அந்த ஃபோன் ஏன் ஆஃப் ஆகுது?
நல்லா பாரு, மனசு விட்டு பேசு.
ஹாய் திடீர்னு எங்க அப்பா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாரா?
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸோட குடிச்சிட்டு என்ஜாய் பண்றப்ப
ஏத்தி விடுறியா? சத்தியம்டா, சாகர வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கூடாது.
ஆமா மச்சான், இப்படியே மொட்டை பசங்களாக இருந்துரும்டா.
டைம் பார்த்தா நான் உள்ளே வருவேன் சார்.
விக்னேஷ், அம்மா எங்க?
நீங்க எப்ப அந்த குழந்தைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க?
How do I tell you?
அடுத்த லெவல் கொண்டு போகுது சார். குடிச்சு மேல போனவங்களோட ஆளோட ஹிஸ்டரியை அழிச்சிட்டாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இல்ல இல்ல, குடிச்சு மேல போயிட்டான். அதுல மேல போனவன் நிறைய இருக்கான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.